இந்தாங்க.
அம்மா என்னதுமா இது? பிரெட்டு பஜ்ஜி எங்க? ஆ
Thanks. Bread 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 bread. என் தங்கமைங்க. அந்த மாதிரி ஊருக்காங்க தான் பஜ்ஜி போண்டான்னு சாப்பிடுங்க. நல்லா ஃபாரினர் பாத்தியா, கேட்டோன்னே பிரெட் வருது. இப்பாவது புரிஞ்சுக்கோ.
மா
என்ன அழியா வேலை இருக்கு?
அம்மா ஏம்மா பிரெட்டு கொடுத்தீங்க? நான் பஜ்ஜி தானேம்மா கேட்டேன். அப்போ உங்களுக்கு என் மேலே பாசமே இல்லையா?
அதுல பாசம் எங்கேந்திரி வந்தது? பிரெட்டு வீட்ல இருக்கு, கேட்டா உடனே கொடுத்தேன். பஜ்ஜி போடுறதுன்னு அவ்வளோ ஈஸியா? மாவு கலக்கணும், வாழைக்காய் வெட்டணும், எண்ணெயில போடணும். சும்மா மனுஷன் நிம்மதியா விடாதீங்க. போ. பாசத்துக்கும் பஜ்ஜிக்கும் என்னடி சம்மந்தம்?
ஏ போதும் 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 போதும்.
ஏய் இறங்கிக்கல, இவ்வளோ நேரம் நீ தானே ஓடின.
அப்பா
இப்போ நான் ஓட்டுற கொஞ்ச நேரம், நீ இறங்கி தள்ளு.
ம் உனக்கெல்லாம் தர முடியாது முடியாது முடியாது.
இப்போ நீ குடிக்கலன்னா மம்மி கிட்ட சொல்லிடுறேன்.
ம் சைக்கிள் வேணுமா? சைக்கிளு. சரி வா உக்காரு. விடாம எப்படி சைக்கிள் ஓட்ட கத்துப்ப? சும்மா சீன் பண்ணாம எழுந்துடுறா.
இரு, நான் மம்மி கிட்டயே சொல்றேன்.
A few minutes later.
நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா.
ம்
1 hour later.
மல்லாக்கா படுத்து விட்டதை பார்க்கறது எவ்வளோ சுகம்.
ம் என்ன பிளான் பண்றான்?
Many hours later.
சரி நீயே ஓட்டு வாடா. டேய் வாடா வாடா ஓட்டலாம் வாடா. ஏய் மம்மி வராங்கடா.
ஏய் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
அம்மா சைக்கிள் ஓட்டி தரேன்னு சொல்லிட்டு என்ன தள்ளி விட்டாமா, வலிக்குதுமா.
சோ சரி எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ஏன்பா?
மாமா நான் அடிக்கிறேம்மா. அம்மா நம்புறாதீங்கம்மா. அம்மா நான் தள்ளி விடலம்மா. அம்மா
ஆலியா ஸ்கெட்ச் பண்ண தரியா?
டேய் அதெல்லாம் உனக்கு தர முடியாது போ.
இரு, நீ இன்னைக்கு என்ன நான் பண்ணணும் மம்மி சொல்றேன்.
ஏய் சொல்லாதடா சொல்லாதடா. தங்கம் இல்லை, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன். அது மட்டும் சொல்லிடாதானே. தங்கம் இல்லை, தங்கம் ஒன்றுமே சொல்லக்கூடாது.
சொல்லுவேன்.
அது ஒன்றும் சொல்லக்கூடாது.
ஏய், ரிமோட்டை கொடு. எவ்வளோ நேரம்டா பாப்பா?
நான் தானே பார்த்துட்டு இருக்கேன். கூடு கூடு.
விட்றா, டேய் விட்றா.
ஆய் கொடுத்துரு, அவ்வளோதானே.
பரவாயில்ல, இவ்வளோ நேரம் நீ தானே பார்த்துட்ட, கொடு.
கூடு குடுன்னா.
ஐயோ,
மம்மி
ஏ என்னாச்சுடா?
பைபிள் ஏதோ பிளான் பண்ணுது. நான் இல்லை,
நல்ல ஹோம்ஒர்க்கு முடிச்சிட்டேன். மம்மி என்னை திட்டவே மாட்டாங்க.
நானும் தான் முடிச்சிட்டேன். எனக்கு எவ்வளோ பாசமாக பேச போகிறாங்கன்னு பாரு.
பார்க்க தானே போறான்.
தங்கம் சூப்பர், நல்லா எழுதுங்க. ஹேண்ட் ரைட்டிங் சூப்பரா இருக்கே.
ஐயோ,
சரி பரவாயில்ல பரவாயில்ல பாப்பா, ஓகே நோ ப்ராப்ளம், நீ எழுது எழுது.
தேங்க்யூம்மா. எங்கள் அம்மா நீ தான் சொல்லும் அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னா
நீ கூட தான் சொன்னா. இதுல ரெண்டு பேருமே அவுட்டு.
இதில் ரெண்டு பேருமே அவுட்டு.